Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Kalvari மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வழிந்திடுதே. எந்த நேசர் இயேசு இதோ, எந்த நேசர் இயேசு அதோ. எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, எருசலேமின் வீதிகளில் இரத்த வெள்ளம் கோலமிட, திருக்கோலம் நிந்தனையாய் உரு குலைந்து சென்றனரே, உரு குலைந்து சென்றனரே. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டேன், கண்ணில் நீர் வழிந்திடுதே. எந்த மீட்பர் இயேசு அதோ, எந்த மீட்பர் இயேசு அதோ. கல்வாரி மாமலையோரம் கொடும் கோர காட்சி கண்டேன், காதல் வழிந்திடுதே. எந்தன் நேசர் இயேசு அதோ, எந்த நேசர் இயேசு அதோ. ஏமன் ஃபாதர், கல்வாரியிலே காதல் வழிந்ததை பார்க்கிறேன் தகப்பனே. மனதார உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. மனதார உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. நீர் எங்க மேல வச்ச அன்பை நினைச்சு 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 பார்க்கிறோம் ஆண்டவரே. எஸ் ஃபாதர், நாங்க இந்த உலகத்துல நினைச்சு பார்க்கறதுக்குன்னு ஒன்று இருக்கும்னா அது உங்க அன்பு தான் ஆண்டவரே. இதை விட இந்த உலகத்துல பெருசா நாங்க எதையும் நினைக்கிற மாதிரி யோசனை இல்லை தகப்பனே. எஸ் லார்ட், உங்களுக்கு எங்களை விட பெருசு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. நாங்க சொல்றோம்ப்பா, Your love on us. எங்கள் மேலே நீங்கள் வச்சீங்களே ஒரு காதல், அதை விட இந்த உலகத்தில் எதுவும் பெருசு இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் ஆண்டவரே. ஆம் பிரியமானவர்களே, இன்றைய கர்த்தரின் காதலில், கர்த்தரின் உரையாடலில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மன மகிழ்ச்சி. தேவன் உங்களோடு பேசணும் அப்படின்னு நினைக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இன்னைக்கு மனசை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, இன்னைக்கு அது சம்பந்தமாக தான் ஒன்றை பார்க்க போகிறோம். சிந்தனை நிந்தனையை மாற்றும். ஆ பிரியமானவர்களே, இன்னைக்கு எப்படிப்பட்ட கண்டிஷனில் கூட நீங்கள் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் பைசா கையில் இல்லாமல் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மதிப்பு இல்லாமல் இருக்கலாம். உங்களை பல மனிதர்கள் ஏற்றுக்கொண்டாமல் இருந்திருக்கலாம். நீங்களே உங்களை ஏற்றுக்கொள்ள தயங்கி இருக்கலாம். ஒரு மூலதனமும் இல்லையே என்கிட்ட அப்படி யோசிக்கலாம். என்கிட்ட என்ன இருக்கு அப்படி அப்படி யோசிக்கலாம். எனக்கு யார் இருக்கா? அதாவது ஒரு தள்ளப்பட்ட மனநிலையிலே இந்த உலகத்துல உண்மையில சொல்லட்டுமா, ஒருத்தனை ஒருத்தன் பிடிச்சி தள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாம் அவனே தள்ளி தான் உட்காந்துருக்காங்க. சரியா? அப்படியே குரூப்பா இருக்கிற மாதிரி தெரியும், உண்மையில யாரும் குரூப்பா கிடையாது. ஓகேயா? தனியா இருக்கிற மாதிரி தெரியும், அவங்க தனியா இருக்கிறாங்களா தனிமையில இருக்காங்களான்னு அவங்ககிட்ட தான் கேட்கணும். குரூப்பா இருக்கவங்க மொத்த பேரும் தனிமையில இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, ம் தனியா இருக்கலாம், தப்பு இல்லை. தனிமையில இருக்காதீங்க. என்ன இல்லை, உங்கள் தேவனோடு அமர்ந்திருங்கள். சரியா? ஸோ இன்னைக்கு மனசு அப்படிங்கிறத முன்னாடி பார்த்தோம், அதனுடைய வேலைகள் என்னன்னு. இன்னைக்கு அந்த மனதிலே நாம் ஆப்ரேட் பண்ற அந்த விஷயம், அந்த அந்த மனசு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவன் சொல்றது வந்து இந்த இருதயம் இப்படி துடிச்சுக்கிட்டே இருக்கு, அதை சொல்லலை. ஹார்ட். ஆமா, உங்க ஹார்ட் மட்டும் நல்லா இருக்கும்னா உங்க வாழ்க்கை வந்து ஒரு ஆர்ட் மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. ஹெல்தி ஹார்ட், இதான் ஹார்ட் அப்படின்னு நான் அடிக்கடி நினைப்பேன். சொஸ்த மனம் உடலுக்கெல்லாம் ஜீவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆமா, அதாவது சந்தோஷத்துக்காக ஏங்கி இருக்கிறவங்க பல ஆட்கள் மத்தியில சந்தோஷத்தை கொடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துருக்கீங்களா? அதாவது தாங்க கூட கஷ்டத்துல இருப்பாங்க, ஆனா சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. எப்படி தெரியுமா? அவர்கள் வந்து இந்த உலகை மாற்ற பிறந்தவர்கள், சூழ்நிலைகளை மாற்ற பிறந்தவர்கள். தேவன் வந்து அவர்களை உண்டாக்குன மாதிரியே அவங்க கூட அவர் அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. தாவீது சொல்றான், உண்மையிலே அவர்களுக்கு ஆலைகளிலே திராட்சை ரசமும் எண்ணெயும் மிகுதியாய் இருந்த அந்த சந்தோஷத்தை விட அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்தில் நீர் தந்தீர் அப்படிங்கிறான். சோ நான் அடிக்கடி சொல்வேன், இதெல்லாம் சொல்றது தரித்திரத்துக்கு சாதகமான வசனமா எடுத்து பயன்படுத்திக்கிறதுக்கு கிடையாது. இது தகப்பன் நமக்கு சாதகமா இருக்கிறார் அப்படின்னு பயன்படுத்திக்கிறதுக்கான வசனம், வேற ஒண்ணும் இல்லை. சரியா? ஸோ இன்னைக்கு கூட நமக்கு என்ன யோசிக்கணும்னா, எல்லாருக்கும் தெரியுது இந்த உலகத்துல சிந்தனையை மட்டும் மாத்தின வாழ்க்கை நல்லாயிரும்னு. பிரியமானவர்களே, நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து சைக்காலஜில நான் உங்க கூட பேசிக்கிட்டு இருக்குது சத்தியம். சரியா? ட்ரூத் அபவுட் you, உங்களை பத்தின உண்மை.
தேவன் வந்து எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாரு. சில முறைகளை வைத்திருக்கிறார், சில பிரமாணங்களை வைத்திருக்கிறார். நான் சொல்ல நியாய பிரமாணம் கிடையாது, சரியா? சில காரியங்களை வைத்திருக்கிறார். இதை நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறத அந்த உலகத்துல ஒரு சக்தியாலையும் தடுக்க முடியாது. மண், நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மண்ணுக்குள்ள எவ்வளவு காரியம் இருக்கு. பெட்ரோல் இருக்கு, தங்கம் இருக்கு, நிலக்கரி இருக்கு, இன்னும் எவ்வளவோ இருக்கு பார்த்துக்கோங்க. பிரியமானவர்களே, இந்த இந்த மண்ணையும், அதாவது மண் என்று சொல்லப்படுகிற இந்த பூமியை யாருக்கு உண்டாக்குனார்? நமக்கு தானே. நமக்காக உண்டாக்கப்பட்ட இந்த பூமிக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கும்னா நமக்குள்ள அதை ஆளணும்னு வந்த நமக்குள்ள எவ்வளவு இருக்கும் பிரியமானவர்களே. Can you imagine that? உங்களால கற்பனை பண்ண முடியுதா? அது கற்பனை அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு தப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை, உங்களால எவ்வளவு தவறா கற்பனை பண்ண முடியுதோ அதே மாதிரி அவ்வளவு சரியா கற்பனை பண்ண முடியும். அந்த கற்பனை என்ன கொடுக்கும் தெரியுமா? தேவனுடைய வார்த்தை வந்து அப்படி கற்பனை பண்ண கொடுக்கும். தேவனுடைய தேவன் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, இந்த தேவன் சொல்ற வார்த்தை வந்து உங்களுக்கு ஒரு படத்தை உண்டாக்கும் பிரியமானவர்களே. இந்த படங்கள் உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பா அந்த பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதை பார்க்குறீங்களோ அப்படிதான் உங்க வாழ்க்கை மாறுது. What you are seeing in your heart, your life will be. நீங்க எதை பார்க்குறீங்க, எதை பார்க்குறீங்க? You are imitating, you are reading, you are scanning. நீங்க அதை பார்க்குறீங்க, அப்படிதான் உங்க வாழ்க்கை இருக்கும். ஸோ உங்க மனசுல நீங்க பண்ற சிந்தனை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சிந்தனை வந்து எந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தையிலிருந்து எடுத்து நீங்க யோசிக்கிறீங்களோ அப்படி இருக்கும். ஸோ நான் சொன்னேன் சைக்காலஜி பேசலன்னு, சரியா? சத்தியத்தை பேசுறேன்னு. ஸோ தேவன் உங்கள் இருதயத்தை குறித்தும் உங்கள் சிந்தனையை குறித்தும் என்னெல்லாம் சொல்றார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை அந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கும். அந்த அளவுக்கு அது தேவன் செய்வார். இது தேவன் விரும்புறாரு. மனசுன்னு ஒன்றை கொடுத்து, எண்ணம்னு ஒன்றை கொடுத்து நம்ம ஒரு வேலை செய்யணும்னு அவர் விரும்புறாருன்னா முதல்ல நம்ம வந்து உண்மையிலே மனசுல வேலை பார்க்கணும்னு அவர் விரும்புறாரு. பார்த்துக்கோங்க. உங்களால சிந்திக்க முடியும், உங்களால யோசிக்க முடியும். நீங்க யோசிக்கிறது இந்த உலகத்துல நடக்கும். இன்னைக்கு இந்த உலகத்துல நடக்கிற எல்லா காரியங்களையும் எடுத்துக்கோங்க, அது நன்மையா இருக்கலாம், தீமையா இருக்கலாம். யாரோ ஒரு மனிதனிடமிருந்து வந்த சிந்தனை அது. ஒரு சேரா இருக்கலாம், ஏரோப்ளேனா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். முதலாவது அந்த மனிதனுடைய மனதிலே வந்தது. அதே மாதிரி இந்த உலகத்தில் நடந்த அவலங்களும் யோசிச்சு பாருங்க, அது ஒரு மனிதனுடைய மனதில் வந்ததுதான். பிசாசு எப்படி ஆப்ரேட் பண்றான்னு நினைக்கிறீங்க? ஒரு மனிதனுடைய மனதிலே சிந்தனையை கொடுக்கிறான். எந்த சிந்தனை? தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக இருக்கிறது, அதாவது பொய். எதா சொன்னாலும் பொய். அவன் சொல்ற பிரதான பொய் என்ன தெரியுமா? கடவுள் இருக்கிறாரா? கடவுள் எங்க இருக்காரு? கடவுள் இருந்தா ஏன் இப்படிலாம் நடக்குது? அதாவது மனிதனை அழிக்க அவன் முதலாவது பயன்படுத்தினது மனிதனுடைய ஆதாரத்தை.
நாம வந்து ஆண்டவர் தான் நம்முடைய ஆதாரம் பார்த்துக்கோங்க. இந்த ஆதாரத்தை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டோம்னா மூலப்பத்திரம், சரியா? நம்மளை பத்தின உண்மையான விஷயங்கள் இந்த ஆதாரம். அவரை பத்தி நம்மகிட்ட தப்பா சொல்லிட்டோம்னா நம்ம வாழ்க்கை கெட்டு போறதுக்கு வேற தனியெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அது ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு ஏன் வந்தாருன்னா, அவரை பிதானா யாரு அப்படின்னு காமிக்க வந்தாரு. அப்பா பிதானா யார் அவர், கடவுள்னா யார் அவர், எப்படி மனுஷனை உண்டாக்குனாரு, மனுஷன் ஏன் இப்படி வீழ்ச்சிக்குள்ள போனான், எப்படி அவன் வாழ்வு அடைய முடியும், அடுத்தால அவன் வாழ்க்கை எப்படி நல்லா இருக்க முடியும், எல்லாத்த பத்தி உண்மையை சொல்ல வந்தாருங்கிறனா. உடம்பை பத்தி உண்மையை சொல்ல வந்தாரு, மனசை பத்தி உண்மையை சொல்ல வந்தாரு, வாழ்க்கையை பத்தி உண்மையை சொல்ல வந்தாரு, மரணம் எப்படி நடந்துச்சு, ஒரு விபத்து மனுக்குலத்துக்கு இந்த விபத்து எப்படி நடந்துச்சுன்னு சொல்ல வந்தாரு, இந்த விபத்துல இருந்து எப்படி வெளியே போக முடியும்னு சொல்ல வந்தார் அவர். ஸோ முதலாவது தேவனை குறித்த எண்ணங்கள், இதுதான் உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது பிரியமானவர்களே. எல்லாத்தையும்னா எல்லாத்தையும் தான். ம் சரியா? ஸோ சிந்தனை என்ன சொன்னேன்? சிந்தனை வந்து நிந்தனையை மாற்றும். இன்னைக்கு உங்ககிட்ட எது வேணா இல்லாமல் இருக்கலாம், என்கிட்ட அப்படி இருக்கேன்னா அப்படின்னு ஒன்றும் இல்லை பிரியமானவர்களே. ஜஸ்ட் அமர்ந்து தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. உங்ககிட்ட ஜீவன் இருக்குல்ல இன்னைக்கு. What you have? ஒரு பேப்பர் எடுங்க, உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு எழுதுங்க. நீங்க இருக்கிறீங்கல்ல முதல்ல, you are here right? உங்களுக்கு இருக்கிறதை நினைவு கூறுங்க. உங்க சரீரத்துல உங்ககிட்ட என்ன இருக்கு சொல்றாரு, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு கேட்கிறாரு. கிதியோனை பார்த்து சொல்றாரு, உனக்கு இருக்கும் இந்த பலத்தோடு போ அப்படிங்கிறாரு. உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா? நான் அல்லவா? மோசேட்ட கேட்கிற, உன் கையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. வனாந்தரத்தில் அவ்வளவு ஜனங்க இருக்கும்போது உங்ககிட்ட என்ன இருக்கு அப்படி கேட்கிறாரு. தேவனுக்கு பிரியமானவர்களை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய எபிலிட்டி ரொம்ப வேணும்னு நான் விரும்புகிறான்னு நினைச்சிட்டாங்க. நான் ஒன்று சொல்லட்டுமா, உங்களுடைய அவைலபிலிட்டி தான் அவருக்கு வேணும்னு விரும்புகிறாரு பார்த்துக்கோங்க. நீங்க இருக்கணும்னு நினைக்கிறார் அவர். முதல்ல ஒரு எண்ணத்தை எடுத்து உங்களால சிந்திக்க முடியும். இதற்கான பயிற்சியை கொடுக்கறது தேவனுடைய வார்த்தை பிரியமானவர்களே. மனசுல காலங்காலமா மனசுல அரண் மாதிரி கெட்டி வச்சிருக்கிற நம்ம நம்பிக்கைகள், அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பல நம்பிக்கைகளை கெட்டி வச்சிருக்காங்க அரண் மாதிரி. அந்த அரணெல்லாம் தேவனுடைய வார்த்தை இடிக்கும் பிரியமானவர்களே. வேதத்துல புதிய ஏற்பாடு எழுதப்பட்டிருக்கும், எந்த எண்ணத்தையும், அதாவது ஆண்டவரை அறிஞ்சுக்கிறதுக்கு எதிராக வர்ற பல எண்ணங்கள் இருக்கு. அந்த எல்லா எண்ணத்தையும் நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே சிறைப்படுத்துகிறோம் அப்படின்னே சொல்றாங்க. பவுல் சொல்ற சொல்லும்போது சொல்றாரு, தேவனுடைய அந்த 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 ஆயுதங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? அரண்களை நிர்மூலமாக்கும். தவறான நம்பிக்கைகள் உங்க மனசுல இருந்தா அதை இடிக்கும், பார்த்துக்கோங்க, இடிக்கும். தேவனுடைய வார்த்தையை மட்டும் உள்ள விட்டுருங்க போதும். உண்மையிலே சொல்றேன், வார்த்தையை மட்டும் உள்ள விட்டுருங்க, நீங்க வாழ்க்கையை உள்ள விட்டுட்டீங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான். சரியா? ஒரு மனுஷன் மண் மடியில வந்து அக்னியை கட்டிட்டு வேகாம இருக்க முடியுமான்னு எழுதியிருக்கும். அக்னி தழல் மேல நடந்துட்டு காலில் சுடாம இருக்க முடியுமான்னு நீதிமொழியில் எழுதியிருக்கும். சரியா? ஸோ அவரை வாழ்க்கை வாழ் இயேசுவை பெற்றுக்கொண்டிருக்கீங்கன்னா வாழ்க்கையை பெற்றுக்கொண்டிருக்கீங்க. அவரை வாழ்க்கையில வச்சுக்கிட்டு தோத்து போக முடியுமா? இயேசுன்னா என்ன தெரியுமா? அது ஒரு பெரிய ஒரு பெரிய இந்த உலகத்தில் இருக்க எல்லா வியாதிக்கும் சேர்ந்த மொத்த வேக்சினேஷன் அது பார்த்துக்கோங்கன்னா. எல்லா தரித்திரத்துக்கும் சேர்ந்த எழுத்தால உள்ள ஐஸ்வர்யம்ங்கிற ஒரு பெரிய பாதுகாப்பு அது. உண்மையிலே சொல்றேன், கணத்துக்கு எல்லாத்துக்கும் அந்த ஒரு பேக்கேஜ் தான். வாக்கு தத்தங்கள் எல்லாம் அவருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதுன்னு போட்டிருக்கு. அது ஒரே பேக்கேஜ் அது. இன்னைக்கு அவரை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவரை கூட வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில எப்படி தோல்வியாக வாழ்கிறது? சிந்திக்கிற மனிதன் சுதந்திரம் அடைகிறான் அப்படின்னு ஒருத்தர் எமர்சன் ஒருத்தர் வந்து சொல்றாரு பார்த்துக்கோங்க. ஸோ உங்களால மனசுல சில படங்களை பார்க்க முடியும்னா மண்ணுல நிச்சயமா பார்க்க முடியும். ஒரு பெரிய மாலையை சின்ன சின்ன பூவா வச்சு கட்டுற மாதிரி தினமும் நல்ல சிந்தனைகளினால எண்ணங்களினால உங்க மனதை சந்தோஷமா வச்சிருங்க. மனசு துக்கமாதுன்னா என்னன்னு பாருங்க. மனசு உங்க பேச்சை கேட்கும். ரொம்ப நாள அந்த பைபிள்ல நீதிமொழிகள் எழுதியிருக்கும் பார்த்துக்கோங்க. அதாவது ஒருத்தனை வேலைக்காரனை இலக்காரமா நடத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், முடிவிலே தன்னை புத்திரனாய் பாராட்டுவான்னு. சரியா? எல்லாத்தையும் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்பாங்க. நான் சொல்றது மனுஷங்கள் இல்லை, ஓகே? மனசை மனசை வந்து வேலைக்காரன் தான் அவன், இலக்காரமா அது வாட்டுக்கே கண்ட இடத்த கண்ட அது அது விரும்புறதெல்லாம் செய்யறது போய் கடைசியில் பார்த்தா அது மூலையில் நின்று அதுக்கு நல்லது கெட்டது தெரியாது. பிரியமானவர்களே, நான் அந்த மனசை கேட்டு வேலை பார்ப்பேன் அப்படி சொல்றாங்க சிலர். அப்படி பார்க்காதீங்க, சரியா? வேலைக்காரன் பேச்சை கேட்டால் வாழ்வீங்க. நீங்கள் ராஜாங்க, கட்டளை கொடுங்க, அவங்க வந்து அந்த அது வந்து சொல்ல பேச்சை கேட்கும். ஸோ இன்னைக்கு அதாவது இன்விசிபிளான காரியங்களை யார் பார்க்குறாங்களோ அவங்க இம்பாசிபிளான காரியத்தை செய்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. மனசுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது பிரியமானவர்களே. உண்மையிலே ஆண்டவர் மாதிரியே நம்ம இருக்கிறோம்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் தெரியுமா? தேவனுக்கு ஒரு மனசு இருக்கு. முதல்ல அவர் யோசனையில் பெரியவரும் செயல்களில் வல்லவருமாய் இருக்கிறார் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சரியா? அவர் அப்படி இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, என் மனசு திடீர்னு உண்மையில உங்களை நினைக்கும் போது என் மனசு அப்படி ஆகுது அப்படிங்கிறாரு. ஆ மனது உருகுகிறார் அப்படி போட்டிருக்கும். என்ன சொல்றேன்னா, அந்த அளவுக்கு தேவனுடைய அன்பும் மனதும் உங்களை என்னை நோக்கி இருக்குதுங்க. இந்த உலகத்துல யாரு நம்மளுக்கு தீங்கு பண்ண முடியும்? நிறைய பயம், கற்பனையான பயம். நான் என்ன சொல்றேன், நீங்க ரொம்ப பயப்படுறீங்கன்னா நீங்க ரொம்ப விசுவாசம் உள்ள ஆள் பார்த்துக்கோங்க. உண்மையிலே நீங்க ரொம்ப விசுவாசம் உள்ள ஆளு, ஆபிரகாம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், சரியா? ஏன்னா உங்க பாத்திரம் ரொம்ப பெருசு, அதை வேற ஒருத்தன் ஃபில்லப் பண்றான், அதை வேற ஒரு ஆள் ஃபில்லப் பண்றாரு. விடாதீங்க, தேவனுடைய வார்த்தையினால ஃபில்லப் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை எல்லா சகலவித நன்மையினாலும் சகலவித எல்லா பொருட்களினாலும் உங்கள் வாழ்க்கை வந்து நிரப்பப்படும். ஸோ தேவனுடைய தேவனுக்கு மனசு இருக்குன்னு சொன்ன அந்த மாதிரி தான் உங்களையும் வச்சிருக்கிறாரு. இந்த மனசோட சிந்தனைகள்ல நீங்க தேவனுடைய வார்த்தைகளையும் அவருடைய எண்ணங்களையும் நிரப்பிப்பீங்க அப்படின்னு சொன்னா அற்புதமான காரியத்தை உங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. இந்த வாழ்க்கையில இருக்க பிரச்சனைலாம் எப்பவும் தெரியும் தீரும் பிரதர், நிச்சயமா ஆண்டவர் தீர்ப்பார். இந்த மனதில் செழிப்பு இருக்கு தெரியுமா உண்மையிலே. அதாவது நம்முடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர் அப்படின்னு போட்டிருக்கோம். சுகம்னா வெறுமனே சுகம் மட்டும் கிடையாது, ப்ராஸ்பேரிட்டி அப்படின்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கும் பார்த்துக்கோங்க. சங்கீதத்தில் இந்த வச வசனம் இருக்கும். நீதிமான்களுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர், தம்முடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்போதும் சொல்ல கடவர்கள்னு. ஸோ மனசு ஒரு பாத்திரம் மாதிரி இருக்குன்னா அதில் வந்து நீங்கள் சந்தனத்தையும் ஊற்றலாம், வேற தவறான காரியத்தையும் ஊற்றலாம். நான் சொல்றது சந்தனம்ங்கிறது தேவனுடைய வார்த்தை. அவர் நம்மளுடைய நல்வாழ்க்கையை விரும்புகிற கர்த்தர். அவரை பற்றி யோசிக்க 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 நிறைய நேசிக்க ஆரம்பிப்பீங்க அவரை. சரியா? நீங்க எப்போ அவரை சரியா பார்த்துட்டீங்களோ உங்களை சரியா பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களை சரியா பார்த்துட்டீங்களோ இந்த உலகத்தை சரியா பார்க்க ஆரம்பிப்பீங்க. பிசாசெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது உண்மையிலே. பிசாசு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா அவனால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்களை தொடான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனுக்கு தரிச்சு நின்னுங்கன்னு தான் போட்டிருக்கோம், அவங்க கூட சண்டை போடுங்கன்னு கூட போட்டிருக்காது. சர்வ ஆயுத வர்க்க ஆயுத வர்க்கத்தெல்லாம் தனிச்சு நில்லுங்க நில்லுங்க, அவன் ஓடிடுவான்னு போட்டிருக்கும். எதிர்த்து நில்லுங்கள், அவன் ஓடி போவான்னு போட்டிருக்கும். ஸோ இப்போ பிரச்சனை என்ன? இந்த மனசு மறுரூபமாகாம கிடக்கு, அதுதான் பிரச்சனை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த அதே பிரச்சனை. மனசு மட்டும் உண்மையிலே சரியில்லாம நீங்க வாழ்க்கையில எவ்வளவு ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு மேல இருந்தா கூட மறுபடியும் அதுல நிலையா நிக்க முடியாது. ஆனா வேதம் சொல்லுது, நீதிமான நித்திய அஸ்திவாரம் உள்ளவன் அப்படின்னு என்ன தெரியுமா? நம்ம ஒரு விஷயத்த அடையிறது இல்லை, அது நிரந்தரமா இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படியாப்பட்ட தேவன்ட்ட தான் நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். ஸோ இந்த நிந்தனையா இருக்குன்னு பயப்படாதீங்க. நான் அடிக்கடி சொல்வேன், உங்களுடைய தீர்மானங்கள் தான் வெகுமானங்களையோ அவமானங்களையோ கொண்டு வருகிறது. Decide God's will, decide God's decision.
நீங்கள் டிசைட் பண்ணுங்க, முடிவு பண்ணுங்க. சொல்லுவாங்க, உங்கள் சிந்தனையை மாற்றுறதுக்கு ஒரே வழி இருக்குன்னா தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கிட்டு அது கூட ஒர்க் பண்ணுறது, அது கூட நேரம் செலவு பண்ணுறது. நீங்கள் அதை தழுவிக்கோங்க, அது உங்களை தழுவி கொள்ளும். அதில் இல்லாத ஞானம் இல்லை, அதில் இல்லாத சுகம் இல்லை. ஒரு பிரச்சனை வந்த பிறகு எல்லாம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. வருமுன் காப்பது சிறந்ததுன்னு சொல்கிறாங்கல்ல, prevention is better than cure. So வர்றதுக்கு முன்னாடி தேவனுடைய வார்த்தையை எடுத்து எல்லாத்தையும் தயார்படுத்துங்க. இந்த எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையில எந்த லீடருமே கிடையாது, ஆனால் எல்லா வேலையும் கரெக்டாக செய்யுதான் அது. ஸோ நீங்கள் ஒரு பெட்டராக வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று, நீங்கள் எப்பவுமே நீங்கள் ஓனர் தாங்க. யாரெல்லாம் ஓனர் ஆசை ஓனராக வரணும்னு ஆசைப்படுவீங்க, நீங்கள் எப்பவுமே ஓனர் தான் உங்கள் மனசுக்கு. ஸோ உங்கள் மனசுக்கு நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ, இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு கதை அப்படியே இது பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு பூதம் வரும், அது வந்து எல்லாம் கேட்டால் கொடுக்கும்னு. இதே மாதிரி உங்கள் மனசுக்கு நீங்கள் கட்டளை கொடுத்தீங்கன்னா அது கேட்கும். ஆனால் என்னென்னா கட்டளை கொடுக்காம நிறைய நாள் விட்டுறது விட்டதுனால அது கண்டதுலேயும் போய் அதையே செஞ்சுக்கிட்டே இருக்கு. கடைசியில் அது பிறத்தால மனுஷன் அலையிறான். இல்லை இல்லை, உண்மையில் அவன் அவன் வந்து சாம்பலை மேய்கிறான், அவன் மனம் வஞ்சிக்கப்பட்டிருக்குன்னு போட்டிருக்கும். மனசு பேச்சை கேட்காதீங்க, நீங்கள் மனசுக்கு சொல்லுங்க. இந்த மனசு எங்கே இருக்கு? ஆத்துமா. எண்ணம், சித்தம், உணர்ச்சி, இந்த மூணு ஆத்துமாங்கிற ஒரு போர்ஷன்ல தான் இருக்குது. ஸோ இந்த எண்ணத்தை சரியாக்குவீங்கன்னா வாழ்க்கையில எல்லாத்தையும் சரியாக்கலாம். ஆண்டவர் வந்து ஒரு மனிதனை முதல்ல சந்திக்கும் போது அதை தான் பண்றாரு. அவனுக்கு ஒரு பிக்சரை காமிக்காரு, பிக்சர் மூலமா எண்ணத்தை மாத்துறாரு. அதுக்கப்புறம் வாழ்க்கையில நல்லா ஆயிடணும். ஆபிரகாம் இருக்கான்ல, ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் தெரியும், சரீரம் செத்து போச்சு, ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், எழுபத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சு வருஷம் மேலே ஆயிடுச்சு, குழந்தை இன்னும் பிறக்கலை. அவன் அது வரைக்கும் தன்னுடைய சரீரத்தை நம்பியிருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் ரோமர்ல எழுதியிருக்கும், அவன் சரீரம் செத்து போனதை எண்ணாதிருந்தான் என்று. நீங்கள் எதை எண்ணணும் எதை எண்ணக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். Okay, you have to decide. எப்படி கையில் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறீங்களோ, எண்ணணும் எண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்கள் தான். எண்ணத்தின் வலிமை தான் வாழ்வின் வலிமை பிரியமானவர்களே. ஸோ இதை மாற்றாமல் நான் ஜெபம் பண்ணிட்டேன் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஒரு பொழுதும் சொல்லாதீங்க. கண்டிப்பாக அப்படி எல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும்னா எல்லாரும் எவ்வளோ ஜெபம் பண்ணியிருப்போம் தெரியுமா? இந்த உலகம் நல்லா இருந்திருக்கும், ஆனால் நல்லா இல்லை. ஏன் தெரியுமா? உண்மையிலே மனிதனுக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. இந்த பூமிக்கு கடவுளா நம்மளை வச்சிருக்கிறார் பார்த்துக்கோங்க. பரலோகம் ஏன் நல்லா இருக்கு தெரியுமா? அங்க ஆண்டவர் ஆண்டவரா இருக்கிறாரு. பூமியை நல்லா இல்லை தெரியுமா? நாம ஆண்டவரா இருக்கோங்க. நல்லா கொஞ்சம் போர்ஷன் இருக்கவும் செய்யுது. அதுக்கும் காரணம் நம்ம தான். நல்லதுன்னு சொல்லணும்ல இல்லையா? அதுக்கும் காரணம் நம்ம தான். அதனால அந்த ஆண்டவர் கூட இருக்கிறாருங்க. நம்ம எதுக்காக காத்திருப்போம்? ஸோ மனசை வந்து மனசு வந்து படபடன்னு அடிக்குதுன்னா தாவீது மாதிரி சொல்லுங்க. உட்காருங்க, தனியாக உட்காந்து பிரச்சனைகளே எல்லாட்டையும் சொல்லி சொல்லி பார்க்குறீங்க, மாற மாட்டேங்கில்ல. அவர் கூட உட்காருங்க, ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே எங்கள் மனசை கொஞ்சம் திடப்படுத்துங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. மற்றவன் சொல்கிற வாக்கெல்லாம் கேட்டு எவ்வளோ நாள் கஷ்டப்படுவீங்க? என்ன அப்படி சொல்லிட்டான், என்ன அப்படி சொல்லிட்டான், அந்த சின்ன பிள்ளையில குச்சி எடுத்துட்டான், ஸ்லேட் எடுத்துட்டான்னு பிள்ளையில சொல்லும்ல, அந்த மாதிரி எவ்வளோ நாள் கஷ்டப்படலாம்னு நினைக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கைக்கான ரிமோட்டை வேற யார் கையிலையுமா கொடுப்பீங்க? நீங்கள் அழணுமா முடிவு பண்ணுமான்னு வேற யார், அழணுமா சிரிக்கணுமான்னு வேற யாருமா முடிவு பண்ணுவாங்க? நீங்கள் தான் முடிவு பண்ணணும் இல்லையா? ரிமோட்டை யார் கையிலையும் கொடுக்காதீங்க. You are the script writer of your own life. உங்கள் வாழ்க்கையை எழுதுமான எழுதக்கூடிய அந்த உரிமையையும் சுதந்திரத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். Whatever you want, you can write it. Yes, நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகத்தில் மக்கள் சொல்கிறாங்க எல்லாம் தலையெழுத்துங்கிறாங்க. நம்ம ஆண் ஆண்டவர் ஏற்றுக்கிட்ட பிள்ளைங்களும் கர்த்தருக்கு சித்தம்னு சொல்லிடுவாங்க. ஏதாவது கரெக்டாக நடந்துன்னா அது கர்த்தருக்கு சித்தமானது நல்லது நடக்குது, நடக்கலைன்னா அவருக்கு சித்தம் இல்லைன்றுவாங்க. இப்படிலாம் இல்லை, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு அவருடைய சித்தம் என்னன்னு. எல்லாரும் ரட்சிக்கப்படணும்னு அவருடைய சித்தம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அவருடைய விருப்பம், எல்லாரும் தேவனை சார்ந்து கொள்ளணும்னு அவருடைய விருப்பம். நம்ம நல்லா சாப்பிடணும், நல்லா இருக்கணும், நல்ல ட்ரெஸ் பண்ணணும், நிறைய பேருக்கு செல்வத்தை எல்லாத்துக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் நேசிக்கணும், இதெல்லாம் ஆண்டவருடைய சித்தம். இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்க வேண்டியதில்லை. ஆனால் இந்த உலகத்தில் சிலர் உயர்ந்திருப்பதற்கும் சிலர் தாழ்ந்திருப்பதற்கான காரணம் சிந்தனை பிரியமானவர்களே, எண்ணங்கள் பிரியமானவர்களே. பிலிப்பியர்ல எழுதியிருக்கும், புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, ஒழுக்கமுள்ளவைகள் எதுவோ, கற்புள்ளவைகள் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். மேலானவற்றை சிந்தியுங்கன்னு. ஸோ உங்களால் ஒரு விஷயத்தை சிந்திக்க முடியுதுன்னா உங்களால் அதை சந்திக்கவும் முடியும். கவலை தர்றது தேவன் தரலை, ஒரி பண்ணுறது தேவன் தரலை, ஆன்சைட்டி தேவன் தரலை உங்களுக்கு. பிசாசு வந்து ஒரு மனிதனை டாமினேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறான்னா முதல்ல ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் பிடிக்கிறான் பார்த்துக்கோங்க. அதனால தான் ஆண்டவர் வந்து முதல்ல அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் அவர் பிடிச்சாரு. தேவனை பற்றின இயற்கை எண்ணத்தை வச்சு தானே மனுஷங்க வாழ்க்கையில் அழிச்ச. நான் தேவனை பற்றின எண்ணத்தை அவங்களுக்கு கொடுத்து அவங்க வாழ்க்கையை நல்லாக்கி நல்லாக்கிக்கிறேன்னு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அதனால அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, எல் எல்லாரும் வந்து லைட் லைட்டாக தீர்க்க தரிசனம் காமிச்சிடலாம், என்ன பார்த்தவன் நான் தான்ப்பா தேவன் அப்படின்னு சொன்னார். உனக்கு கடவுளை பற்றின குழப்பம் இருக்கா வாழ்க்கையில், என்ன பார் அப்படின்னாரு. என்னை பார், யோகம் வரும். சரியா? அவரை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே யோகம் வரும், நன்மை செய்யணும்னு தாகம் வரும். சரிதானா?
வாழ்க்கையில் நல்லா ஓடணும்னு வேகம் வரும், எல்லாம் நடக்கும். ஓகேயா? ஸோ தேவனை குறித்த மேலான எண்ணங்கள் உங்களை குறித்த மேலான எண்ணத்துக்கு வழி நடத்தும். இந்த உலகத்தை பற்றின மேலான எண்ணத்துக்கு வழி நடத்தும். திரும்ப திரும்ப தேவன் உங்களோட ஒன்னே ஒன்று தான் சொல்றாரு. இந்த உலகத்தில் நீங்கள் எதை பார்க்குறீங்களோ எதை கேட்குறீங்களோ கவனமாக இருங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு என்ன வேணும் அது ஒரு பேப்பரில் எழுதுங்க, அவர்கிட்ட கேளுங்க, அதை நோக்கி வாழ்க்கையில் ஓடுங்க, முன்னாடி போங்க. பிரியமானவர்களே, மனதின் நீளம் எவ்வளவோ அதுவும் அதுவே வாழ்வின் நீளமடா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பலருக்கு வாழணும்னே ரொம்ப நாள் வாழ மாட்டேங்காங்க தெரியுமா? வாழ்ந்து என்ன செய்யணும்னு தெரியல. சரியா? டக்குன்னு போயிடுறது இல்லை. உண்மையிலே சொல்றேன், வாழ்க்கை எக்ஸைட்மெண்ட்டாக இல்லைன்னா ஒரு திங்கிங், நீ உங்க உங்க மனசை சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்க கண்டதையும் தூக்கி உள்ள வைக்காதீங்க. அந்த சந்தோஷம் வந்து ஒரு சிற்றின்பம் மாதிரி இருக்கும். தேவன் சொன்னார், என் ஜனங்க ரெண்டு தீமையை செஞ்சாங்கன்னு சொன்னார். ஜீவ ஒரு தொட்டியாகி என்னை விட்டுட்டு ஒரு வெடிப்புள்ள தொட்டியை தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கோம். ஒன்று என்னை விட்டாங்க, இன்னொன்று வேற ஒன்று தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் நல்லதை தெரிஞ்சுக்கலைன்னா கெட்டதை ஆல்ரெடி எடுத்துருவீங்க பிரியமானவர்களே கையில். ஸோ தேவனுடைய வார்த்தையினால மனசில் நல்லா ஆக்கணும்னு முடிவு பண்ணிக்கோங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா இந்த எண்ணம் மட்டும்தான் உங்களை எல்லா திசைக்கும் உங்களை வழி நடத்தும் பார்த்துக்கோங்க. ஸோ ஆண்டவர் கூட இருப்பார். உங்கள் மனசை நல்ல விதமாக சிந்திங்க. உட்காந்து பைபிள் நல்லா வாசிங்க, வேற நல்ல ஆக்கப்பூர்வமான புத்தகம் இருக்குன்னா படிங்க, நல்ல பிரசங்கம் இருக்குன்னா கேளுங்க, தேவனை பற்றி நல்ல வார்த்தையை கேளுங்க, உங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரிசனங்களை உங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொள்ளுங்க. வாழ்க்கையை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலுமே அப்படியே பரபரப்போட இருப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிறது உண்மைதான், ஆனால் வெ வெற்றி நீங்களே பெறணும். வெற்றி பெறும்போது நம்ம அமைதியாக இல்லைன்னா தோத்துருவோம் பிரியமானவர்களே. ஸோ வெற்றி கூட உங்களை ஜெயிக்கக்கூடாதுன்னு தேவன் விரும்புகிறாரு. வெற்றியை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். உங்களை இந்த உலகத்தில் எதுவுமே அனுபவிக்க கூடாது. அதை அதை அனுபவிப்பதற்கான ஒரே ஒரு ஆளுக்கு தான் உரிமை இருக்கு, அவர் தேவன். ஆனால் நீங்கள் உண்மையிலே நீங்களும் தேவனை அனுபவிக்கணும்னு விரும்புகிறாரு. நம்ம எப்போ தேவனை சரியாக அனுபவிப்போமோ, இந்த உலகத்தில் உள்ள தேவன் உண்டாக்கின பூமியின் மகிமை எல்லாத்தையும் நம்ம ஒரு ப்ராப்பராக அனுபவிப்போம் பிரியமானவர்களே. கண்டிப்பாக அனுபவிப்போம். ஸோ ஆண்டவர் கூட இருப்பார். ஒரு பொழுதும் அவர் உங்களை விட்டு விலகுகிறவர் அல்ல, உங்களை கைவிடுகிறவர் அல்ல. ஸோ சிந்தனையில் ப்ராஸ்பர். தரித்திரத்தை வெளியே தூக்கி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பணம் கையில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சிந்தனையில் நீங்கள் தரித்திரமான இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. சிந்தனையில் பேதைகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. சிந்தனையில் நோயாளியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அது உடம்புல இருக்கலாம், அது உள்ளத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
பாதி உடம்புல உள்ள நோய்க்கு காரணம் சொல்கிறாங்க, உள்ளத்தினுடைய பாதிப்பு தான் உடலை பாதிக்கிறதுன்னு. ஸோ மொத்தத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா வேதம் சொல்லுது உண்மையிலே சொத்த மனம் உடலுக்கு ஜீவன். நீதிமான் வந்து அப்படி அவனுடைய மனசு இருக்கு. ஏதேனை விட செழிப்பாக உங்கள் மனதை மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் இன்று நீங்கள் இயேசுவிலே இருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்துவை விடவா ஏதேன் பெருசு? கண்டிப்பா இல்லை. அப்படிப்பட்ட தேவன் உங்க கூட இருக்கிறார். உங்க கூட அவர் வருவார். வாழ்நாளை வசந்தமாக்குவார். விடமாட்டார் உங்களை எந்த சூழ்நிலையிலையும். அப்படியே நடந்து வருவார் உங்க கூட. ஸோ எப்பவும் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். சந்தோஷமா இருங்க. கைக்கு நேரிடுகிற வேலைகளை தைரியமாக செய்யுங்க. தேவனுடைய வார்த்தையில நேரம் செலவு பண்ணுங்க. பிரசன்ஸில் இருங்க. உங்கள் உறவுகளோடு நேரம் செலவு பண்ணுங்க. ஆண்டவர் கூட வாழ்றதுன்னா சாமியார் வாழ்க்கை இல்லை பிரியமானவர்களே. துறவரம் அல்ல அதற்கு பெயர். இதற்கு பேர் உறவரம். அவர் கூட நல்லா வாழ்ந்தோம்னா நம்ம எல்லா உறவுகளோடும் இந்த உலகத்திலையும் சந்தோஷமா வாழலாம். என்றும் அன்புடன் உங்கள் சிவகுமார். ஏமேன், ஏமேன். இந்த Kartharin Khadal உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோடும் உறவுகளோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கிடைக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எங்களுக்கு சொல்லுங்கள். Thank you.